Kalithogai - பாலைக் கலி பல் வளம் பகர்பு ஊட்டும் பயன் நிலம் பைது அற செல் கதிர் ஞாயிறு செயிர் சினம் சொரிதலின் தணி வெயில் வெங் கோடைக்குத் தன் நயந்து அணி கொள்ளும் பிணி தெறல் உயக்கத்த பெருங் களிற்றினம் தாங்கும் மணி திகழ் விறல் மலை வெம்ப மண் பக துணி கயம் துகள் பட்ட தூங்கு அழல் வெஞ்சுரம் கிளிப்புரை கிழவியாய் நின் அடிக்கு எளியவோ தளி உருபு அறியாவே காடு எனக் கூறுவீர். வளியினும் வரை நில்லா வழு நாள் நும் ஆகத்து. அளி என உடையேன் யான் அவலம் கொண்டு அழிவலோ உவு நீர் அமிழ்து ஏய்க்கும் எயிற்றாய் நீ உணல் வேட்பின் ஆறு நீர் இல் என அரண் நோக்கிக் கூறுவீர். யாறு நீர் கழிந்தன்ன இளமை நும் நெஞ்சு என்னும் தேறு நீர் உடையேன் யான் தெருமந்து ஈங்கு ஒழிவலோ மாண் எழில் வேய் வென்ற தோளாய் நீ வரின் தாங்கும் மான் நிழல் இல ஆண்டை மரம் எனக் கூறுவீர். நீள் நிழல் தளிர் போல நிழன் ஊழ்த்தல் அறிவேன் நும் தாழ் நிழல் கைவிட்டு யான் தவிர்தலைச் சூழ்வலோ என ஆங்கு. ஆணை அரும் வெம்மிய காடு எனக் கூறுவீர். கணை கழிகல்லாத கல் பிறங்கு ஆர் இடை பணை எருத்து எழில் ஏற்றின் பின்னர்ப் பிணையும் காணிரோ பிரியுமோ அவையே. பல வளங்களையும் கொடுத்து உயிர் வாழ உதவும் நிலங்கள் பசுமை அற்றுப் போக சுடும் கதிர்களை உடைய சூரியன் கோபத்துடன் தனது வெப்பத்தைக் கொட்டுவதால் தணியாத கடுமையான கோடை வெப்பத்திற்கு இதமான இடத்தை தேடிச் சென்று குழுமியிருக்கும் பிணிகளால் வாட்டப்பட்ட பெரிய யானை கூட்டங்கள் தங்கியிருக்கும் நீல நிறமணிகள் விளங்கும் சிறந்த மலைகள் வெம்மையால் சிவந்து போகவும் பூமி பிளவுபடவும் தெளிந்த நீர் உள்ள குளங்கள் வற்றி தூசியாகப் போன தணிந்த தீப்பிழம்பு போல கொதிக்கும் கொடிய பாலை நிலத்தில் முகிலியின் பேச்சை போன்ற இனிமையான சொற்களை உடையவளே, இந்த கொடிய பாலை நிலம் உன் மென்மையான பாதங்களுக்கு எளிதானது அல்லவே? மழைத்துளியே படாத இந்த காடு உனக்கு துன்பம் அல்லவா என்று நீங்கள் சொல்கிறீர்கள். காற்றை விடவும் நிலையற்ற இந்த வாழ்நாள் உங்கள் உடலில் இருக்கும் உயிர் போன்றது என நான் உணர்கிறேன். நீங்கள் என் மீது காட்டும் அன்பாகிய உயிர்தான் நான். அப்படியிருக்க நான் பிரிந்து இங்கு துயரப்பட்டு அழிவேனோ? சுரக்கும் அமிழ்தம் போன்ற நீரையுடைய பற்களை உடையவளே, நீ உணவை விரும்பினால் செல்லும் வழியில் குடிக்க தண்ணீர் இல்லை என்று தர்மத்தை கருதிச் சொல்கிறீர்கள். ஆற்று நீர் வற்றி போனது போல விரைவில் வற்றிவிடும் இளமையை உடையவன் நான். உங்கள் நெஞ்சில் உள்ள தெளிவான நீர் அன்பு தான் எனக்கு ஆதாரம்.
அப்படியிருக்க நான் குழப்பமடைந்து இங்கு தங்கிவிடுவேனோ? சிறந்த அழகிய மூங்கிலை வென்ற தோள்களை உடையவளே, நீ வந்தால் தங்குவதற்குரிய சிறந்த நிழல் அங்குள்ள மரங்களில் இல்லை என்று சொல்கிறீர்கள். பெரிய நிழல் கூட இளம் தளிரைப் போல வாடி நிறம் மாறுவதை நான் அறிவேன். ஆனால் உங்கள் காலடியின் நிழலை கைவிட்டு நான் இங்கு தங்கிவிட நினைப்பேனோ? இவ்வாறு நீங்கள் கூறியதற்கு, அடைவதற்கு அரிய கொடிய வெப்பம் கொண்ட காடு என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அங்கு அம்பு கூட ஊடுருவிச் செல்ல முடியாத கற்கள் நிறைந்த அரிய வழியில் வலிமையான பிடரியையும் அழகையும் கொண்ட காளையின் பின்னால் அதன் பெட்டை மான் பிணை செல்வதைக் காணவில்லையா? அவை ஒன்றை பிரிந்து செல்லுமோ? அதுபோல நானும் உங்களுடன் வருவேன், பிரிய மாட்டேன். சுருக்கம்: கொடிய பாலைவனப் பயணத்தின் சிரமங்களை சுட்டிக்காட்டி தலைவன் தலைவியை உடன்வர வேண்டாமென கூறுகிறான். ஆனால் தலைவியோ தலைவனின் அன்புதான் தனது உயிர் என்றும் அவரில்லாமல் ஒரு கணமும் வாழ முடியாது என்றும் உறுதியாக மறுக்கிறாள். எவ்வளவு கடினமான வழியிலும் தலைவனுடன் இணைந்து பயணிக்கத் தயார் என்று கூறி தங்கள் பிரிவு என்பது மரணத்திற்கு ஒப்பானது என்பதை அன்பின் மூலம் வெளிப்படுத்துகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.